வணக்கம் dpk talks. இப்போது super singer 10ஓட டாப் 5 ஃபைனலிஸ்ட் வந்திருக்காங்க. விக்னேஷ், Jhon jerome, Vaishnavi, Jeevitha, Srinidhi இந்த டாப் 5 ஃபைனலிஸ்ட் தான் ஃபினாலேயில் பாட போகிறாங்க. அதுக்கு முன்னாடி pre finale நடக்கவிருக்கு. அந்த ப்ரீ ஃபைனாலேயில் கோவையில் Jhon jerome அவர்களை நீங்கள் பார்க்கலாம், அவர் பாடுறதையும் ரசிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ப்ரீ ஃபினாலேயில் இந்த டாப் 5 ஃபைனலிஸ்ட் தவிர மற்ற சூப்பர் சிங்கர்ஸும் வரப்போகிறாங்க. வர்ற ஜூன் 15ஆம் தேதி coimbatore இல் இருக்க இந்துஸ்தான் காலேஜில் தான் இவங்க எல்லோருமே வந்து பாட போகிறாங்க. சேனல் தரப்பில் ப்ரீ ஃபினாலேவை இலவசமாக பார்க்குறதுக்கே இப்போது அனுமதி கொடுத்துருக்காங்க. ரசிகர்கள் எல்லோருமே ப்ரீ ஃபினாலாவை நேரடியாக கண்டு களிக்கலாம். coimbatore இல் இந்துஸ்தான் காலேஜ் நவ இந்தியான்ற ஏரியாவில் இருக்குது. கண்டிப்பாக Jhon jerome ரசிகர்கள் உட்பட எல்லா ரசிகர்களுமே coimbatore இல் நேரில் வந்து ப்ரீ ஃபினாலேவில் லைவில் பாருங்கள். வர்ற ஜூன் 15 சனிக்கிழமை தான் இது நடக்குது. மறக்காமல் வந்துடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.